அத்தஜாம பூஜையில அம்பாளுடைய வெண்பட்டு அம்பாள் உடுத்தி இருப்பா மீனாட்சி அந்த பாதங்கள் முழுவதும் வெண் தாமரைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது வெண்பட்டு பாதம் முழுவதும் வெண் தாமரைகளால் அலங்காரம் செய்யப்பட்டு மல்லிகை பந்தலுக்கு கீழே அம்பாள் இருப்பார் இறைவன் இப்பொழுது புறப்பட்டு வருவார் இறைவனுடைய பாத கமலங்களுக்கு மலர்களால் ஆராதனை செய்து அந்த கமலங்கள் வெளியாலான பாதகைகள் புறப்பட்டு வந்து வெளியணிக்கும் வெளியணிக்கும் போது உள்ளுக்குள்ள அம்பாளுக்கு பூஜை நடக்கும் மூன்று முறை தீபாரதனை காட்டுவார்கள் முதல்ல காட்டக்கூடிய தீபாரதனை விட இரண்டாம் முறை காட்டக்கூடிய தீபாரதனையை விட மூன்றாவது முறை அம்பாளுடைய முகத்திற்கு அருகே அந்த தீபம் காட்டப்படும் அப்ப அந்த மூத்தத்தை நாம என்ன செய்வோம் தரிசனம் செய்வோம் தரிசனம் செய்து முடிக்க தரப்போட்டுருவாங்க அதுக்கு பிறகுதான் கட்டளைக்குரிய பட்டர் சிவனுடைய பாதகைகளை பள்ளி அறைக்குள்ளே எழுந்தருளும்படியாக செய்வார் அதுக்கப்புறம் தான் பள்ளியறை பூஜை அப்புறம் பால் பழம் எல்லாம் கொடுப்பாங்க மீளவாதியங்கள் எல்லாம் அதை பார்த்தத பொழுது திருமண தடை நீங்கி போகும் குழந்த பாக்கியம் கிடைக்கும் பிரிந்த குடும்பங்கள் இந்த மீனாட்சி அம்மனுடைய ஸ்தலத்துக்குள்ள இருக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை அர்த்தஜாம பூஜையோடு சேர்த்து பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக பிரிந்த தம்பதியர்கள் ஒன்றாக இணைவதற்கு வாய்ப்பு என்பது உண்டு